இந்த ஆட்டோக்கார வேற இங்கே இறக்கி விட்டுட்டு போயிட்டேன். அங்கிட்டே வீடுன்னு சொன்னாங்களா என்ன? கோயில் திருவிழா வந்ததும் போதும், வீடு வீடா சொந்த ஜொரத்துக்கு சொல்றவங்களுக்கு நமக்கு போதும் போதும்னு ஆயிருது. எங்க வீட்டு பெருசை போய் சொல்லுன்னா கேக்குதா? அதுவும் சொல்ல மாட்டேங்குது. இந்தா போ, என்ன தெரிஞ்சது மாதிரி என்னமோ வால் ஆட்டிக்கிட்டு இருக்குது. போ, இங்கதானே இருக்க வீடு. எதையும் சொன்னேன் பாப்போம், அவனை தேடி போய். இந்த பக்கம் தானே பெரிய பெரிய வீடாத்தே இருக்கு. சின்ன பிள்ளையில பார்த்தது, கொஞ்சம் வயசுல ஓடி தேடி விளாண்டுக்கிட்டு தெரிஞ்சோம். என்னைய மாதிரி இருக்கானா, வயசு பையனா இல்லை எப்படி இருக்கான்னு வேற தெரியல. வீடெல்லாம் கட்டியிருக்கேன்னு சொன்னாங்க. அப்படித்தான் வீடோ இதுதானான்னு தெரியல. பெரிய பெரிய வீடா இருக்கு. நான் வேற பட்டிக்காட்டுல இருந்து வந்திருக்கேன். பட்டிக்காட்டு பையன்னு சொல்லி கிண்டல் பண்ணிடுறானோ. இவனை வேற வாலிப வயசுல அழகா இருப்பான். இப்ப ஏன் பொம்பளை பிள்ளைங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு திரிஞ்சுக. இப்ப எப்படி இருக்கானோ, என்னை பார்த்து என்ன கிண்டல் கிண்டல் பண்றானோ என்னமோ தெரியல. சாமியாடியா வேற போயிட்டேன். குடுமி வளர்த்ததுக்கு வேற கத்த போறேன். பாப்போம். யாருப்பா வீட்டுல? தம்பியலா டே, யாரு வீட்டுல? ஒருத்தரையும் காணோம். இது என்னது? அட ஊட்டுப்புள்ள நடிக்கிறேன்னு சொன்னானே, அந்த ஊட்டுப்புக்கு வச்சிருப்பான் போல. அட என்னடா ஒருத்தனையும் காணோம், வெயில் வேற கொளுத்துது. யார் இருக்கிய?
யாருங்க?
அட வாப்பா, என்ன இப்படி உள்ள இருந்துகிட்டு கேட்டுக்கிட்டு இருக்க? வாப்பா உள்ள வாப்பா, நீ தெரியலையா? நீ ராசா தானே?
ஆமா, நீங்க?
என்னடா அப்படி கேட்டுப்புட்ட, என்ன ஞாபகம் இல்லையாடா? உள்ளூர்காரன்டா நானு.
எங்கேயோ கேட்ட குரல் மாதிரிதான் இருக்குது.
அட என்னடா பொன்னாத்தா மயன்டா.
பொன்னாத்தா மயனா எனக்கு தெரியலையே.
ஐயோ ஒன்னும் தெரியலையா?
உங்க பேரு?
ஏடா நம்ம பங்காளிடா, ஒண்ணு விட்டு பங்காளிடா. நம்மெல்லாம் ஊர்ல கோயில் திருவிழா வச்சிருக்காங்களேன்னு உன்கிட்ட சொல்லிட்டு வர சொல்லிச்சு எங்க ஆத்தா.
சிங்கம் இருந்தா வர்றீங்க?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஆமாடா, ஏன்டா இளவடுத்தவனே உன்கிட்ட கத்துறவங்களுக்கு காலம் போன கடைசியில. ஏன்டா என்னடா ஊருக்கு கடைசியில இவ்வளவு தூரத்துல வந்து இருக்கிற?
என்ன பண்ணட்டும்?
நான் மொத பஸ்ல ஏறினா கடைசி பஸ்ஸுக்கு புடிச்சிடலாம்னு நினைச்சு வந்தேன். இது
மொத பஸ் இங்க வந்து இறங்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது என்ன?
தெரியலேடா. அட ஏன்டா ஒரு பஸ்ஸாடா ஏறினேன், பல பஸ் ஏறி வந்திருக்கனே.
ஆமா, என்ன இது கோலம் இப்படியாதான் ஊர்ல இருந்தே வர்றீங்களா?
அப்புறம் என்னடா சாமியாடி குடும்பம் ஆகி போயிட்டோமேடா. இப்படி தானடா வந்து சேரணும். ஏன்
எத்தனைடா என்ன மூக்கெல்லாம் குத்தி இருக்கிற மாதிரி இருக்கு?
என்னடா உனக்கு விஷயமே தெரியாதா?
சொன்னா தானடா தெரியும்.
அட ஏன்டா நீ வேற. எங்க ஆத்தாவுக்கு 2 புள்ள பிறந்து இறந்து போச்சு.
சரி,
அதுக்கப்புறம் கோயில்ல போய் வரம் இருந்திருக்கு. அந்த கோயில்ல 3வது ஆம்பளை பிள்ளை வரும், மூக்கு குத்தி மூக்கையான்னு பேர் வச்சிருன்ட்டாங்க. அதனால எனக்கு 3வது ஆனம் பிறந்தனால மூக்கை குத்தி பேரு மூக்கையான்னு பேர் வச்சிருச்சு.
அதுக்கு ஒரு சின்ன குண்டு போடக்கூடாதுன்னு இப்படியா குருவி மாதிரியா மூக்குத்தி போடுவாங்க?
அதத்தே நானும் கேட்டேன் எங்க ஆத்தாட்ட. எங்க ஆத்தா சொன்னுச்சு, உனக்கு அப்புறம் ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா அதுக்கு உதவிட்டேன்னு நினைச்சு பெரிய மூக்குத்தியா எடுத்தே பானுச்சு. அப்புறம் ஏம்மா போடலைன்னா, நீ பிறந்த ஒரு வாரத்துல உங்க அப்பனை கொண்டுட்ட அப்படின்ட்டுச்சு. நான் என்ன பண்ணட்டும் அப்புறம்?
சரி, அதுக்கப்புறமாச்சும் கலட்டி வைக்க வேண்டியதானே?
அட ஏன்டா இதை கழட்டி வச்சா எங்க ஆத்தா 8 கல்லு போட்ட மூக்குத்தி போட்டிருக்கு, இதை கலட்டணும்னா அதை மாட்டுவேனுச்சு. இதுவே பெட்டருன்னு சொல்லி விட்டுட்டேன்.
சரி.
ஏன்டா.
முடியெல்லாம் வளர்த்துருக்குற, ஆளே மாறிட்டடா.
ஆமாடா. அட ஏன்டா சாமி ஆடுறோமா?
ம்.
சாமி ஆடுறதுக்கு கொஞ்சம் முடியா இருந்தா பத்தாதான். அதனால எங்க அம்மா நல்லா எண்ணெயை தேய்ச்சி தேய்ச்சி ரிப்பனை கட்டி வளர்த்து விட்டுருச்சுடா.
ஐயோ என்னடா இப்படி ஆகி போயிட்ட, வயிறு கீறுலாம் பட்டன் தெரிச்சிரும் போல இருக்கே.
கல்யாணமே ஆகல. கோயில்ல கொண்டாந்து சோறு சோறு வைப்பாங்க. நேர்ந்துகிட்டவங்க எல்லாரும் எனக்குத்தே நேர்த்தி கடனை செலுத்துறாங்க. நான் வஞ்சகம் இல்லாம சாப்பிட்டேன், அதுவும் வஞ்சகம் இல்லாம வீங்கிருச்சு.
நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு வச்சுட்ட. ஐயோ ஐயோ, நீ வந்திருக்க ஊர்ல இருந்து வந்திருக்க, சிங்கம்னூர்ல இருந்து வேற வந்திருக்கங்கிற.
சரி போட்டு விடுறா, என் கதையை வேற கேட்காதடா.
என் பொண்டாட்டி வேற வியாபாரத்துக்கு போயிட்டாள், இல்லாட்டி ஒரு டீ காப்பி போட சொல்லிடுவேன்.
சரி இரு இரு. ஏன்டா பொழப்பத்தவனே, பொம்பளைய உழைக்க விட்டுட்டு நீ வீட்டுல உக்காந்துருக்க?
ஏ ரெண்டு பேரும் தாண்டா போவோம். இன்னைக்கு அவ போயிருக்கா, நான் வீட்டுல இருந்து ஏத்துறதுக்கு வர்றேன்னு சொல்லியிருக்கிறேன் வியாபாரத்தை.
இன்னும் வேலை களவாணி எல்லாம் இல்ல இல்ல.
அப்படியெல்லாம் இல்லை, என்னை பத்தி தெரியும்ல.
அப்பவே எங்க ஆத்தா சொல்லிருக்கு, நீ சரியான களவாணி பையன், வேலை களவாணின்னு. அப்படி எல்லாம் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். உழைச்சா தாண்டா நல்லது, ரத்தம் இருக்கையில உழைச்சுக்கடா.
இதுக்கு தாண்டா நாங்க இவ்வளவு தூரம் தள்ளி வந்திருக்கிறேன், சொந்தக்காரங்களே வேண்டாம். இப்ப என்ன விஷயம்?
அதான்டா நல்லது சொன்னா ஒரு சொந்தக்காரனையும் பிடிக்காதுடா உங்களுக்கெல்லாம். ஏன்டா நீங்க வேற பொழைச்சிங்கன்னா புத்தியோட பொழைச்சிங்கன்னா நல்லா இருப்பீங்க. பொழைக்கலேன்னு வச்சுக்கோங்க, ரோட்ல திரிவீங்க. அப்ப நம்ம பசங்க அப்படி ரோட்ல கிடக்குறாங்கன்னா நமக்கு தானடா கசியம்.
எத்தனைடா ஒரு சொந்தக்காரனா இருந்தாலும் ஒரு அளவு வேணாமாடா?
சரிப்பா சரிப்பா, விடு விடு விடு, கோச்சுக்காத. சரிப்பா. பிள்ளை எத்தனை?
பிள்ளை ரெண்டு பிள்ளை இருக்காங்க.
2 பிள்ளை. என்னடா பகலையில கொசு கடிக்குது?
ரெண்டு பிள்ளை இருக்காங்க.
2 பிள்ளைய என்ன படிக்கிறாங்க?
ஆமா, மூத்தவன் 10வது படிக்கேன், சின்னவன் 6வது படிக்கிறேன். இந்த வாரம் ஊருக்கு வரலாம் தான் நினைச்சேன். எங்க திருவிழா நெட்டிக வரணும் வரணும்.
வாப்பா திருவிழாவுக்கு வாப்பா, நம்ம கோயிலுக்கு வராம இருந்துடாத.
ம்.
எங்க போனாலும் குலதெய்வ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுறணும், ஊர் கோயில்லையும் சாமி கும்பிட்டுறணும்.
ஆமா ஆமா ஆமா.
என்ன வருஷத்துக்கு ஒருக்கா அதை தள்ளி போட்டுறக்கூடாது. அதனால குடும்பத்தோட கிளம்பி வந்துருங்க. மெனக்கட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டு சொல்லிட்டு போறேன், அப்புறம் நான் சொல்லலேன்னு பொல்லாப்பு இருக்கப்படாது.
எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷம் எப்படி இவ்வளவு தூரம் தேடி வந்து சொல்லிட்டு போறீங்க?
ஏண்டா இந்த வருஷம் நம்ம இருக்கோம், அடுத்த வருஷம் இருக்கோமா என்னன்னு தெரியல.
யாரு?
எல்லாருமே தான்டா அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. அதனால நல்ல இருக்கிற வாழ்க்கை சந்தோஷமா வாழ கத்துக்கங்க. சரிப்பா நீ போ. என்ன உனக்கு ஒண்ணும் வாங்கிட்டு வரல, இந்த ஊர்ல ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது, கச்ச கச்ச கச்சன்னு பேசுறாங்க, அதனால ஒண்ணும் வாங்கிட்டு வரல.
என்ன சத்தம்? ம் இல்லைன்னாலும் அப்படியே கூட நிறைய கொண்டு காலி பைய கொண்டு வந்திருக்கிறீங்க அங்க இருந்து.
இல்ல இதுல எங்க ஆத்தா கட்டிச்சோறு கட்டி கொடுத்துட்டு இருந்துச்சு.
ஃபுல்லா சாப்பிட்டீங்களா?
2 நாளா வந்தேப்பா உங்க ஊருக்கு, பஸ் தெரியாம. ஆமா சரி, என்ன சின்ன பசங்க பெரிய பசங்க இவனு இருக்கானா?
ஒருத்தனும் இல்ல, விளையாட போயிட்டாங்க. என்ன ரொம்ப நேரம் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு, இங்கிட்ட ஆளே பார்க்க முடியல.
எல்லாரும் சொல்லணும் அப்படியே இருக்கேடா, உன் மண்டையில டை அடிக்கிறியாடா நீனு?
டையெல்லாம் இல்ல, உண்மையான முடிதான். டையின்னுகிட்டு இருக்கிற, நான் யூடியூப்ல இருக்கிறேனா, அதனால கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும்ல.
என்னடா ஏதோ ஒரு டூப்புங்கிறிய, என்ன டூப்போ போங்க.
ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம்.
என்னடா ஒரு பழம் விக்கிற மாதிரி இருக்குது.
பழம் விற்கிறவன் இவன் இருக்கும் போதா வரணும். அது யாரும் நமக்கு இந்த பழமெல்லாம் பிடிக்காதுப்பா.
பிடிக்காதா?
நீ சாப்பிடுவியா?
சே சே, எனக்கும் பிடிக்காது. கோயில்ல கொண்டாந்து அடிக்கடி கொடுப்பாங்க. அது மாதிரி சாமி பார்க்க வர்றவங்களும் கொண்டு வருவாங்க.
தின்னு தின்னு சளிச்சு போயிருக்க என்ன?
நான் திங்கவே மாட்டேன்டா. எல்லாம் எங்க ஆத்தாதான் திங்க, நான் திங்கவே மாட்டேன்.
பிடிக்காதா? அப்ப இருக்கட்டும், நான் பிள்ளைகளுக்கு வாங்கிக்கிறேன்.
என்ன வளம் போகுதுன்னு தெரியலையே.
நீ திங்க மாட்டில்ல
ஐயே, நான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. தொட்ட கையில தொடுவேனா என்னத்த அதை போட்டு தின்னுக்கிட்டு.
தம்பி?
வேணுமா அண்ணே?
வாப்பா வாப்பா, இங்க வாப்பா, இங்க வாப்பா.
கொஞ்சம் நீச்ச தண்ணியை குடிச்சோமா, சாப்பாட்டை அடிச்சோமா, அப்படியே இருந்து கல்யாணம் பண்ணமா பிள்ளையா குட்டியா, நானும் எங்க ஆத்தா ரெண்டு உசுருக்கு எதுக்கு பாலாங்கிளம்பலாம், என்னத்த பழகிக்கிட்டு.
ஆமா, யாரு பழத்தை கலத்தெல்லாம் தின்னுக்கிட்டு. கிலோ எவ்வளோப்பா தம்பி?
எல்லாம் கம்மிதான், கம்மியான ரேட்டுக்கு தரேன்.
வாப்பா வாப்பா.
எடுக்கிறதுக்குள்ள விலை பேசுது ரெண்டும். இன்னைக்கு எடுப்பாங்களோ என்னமோ.
வாப்பா வாப்பா
அண்ணே இதை புடிங்கண்ணே.
ஆ கொண்டாப்பா கொண்டாப்பா.
வாப்பா வாப்பா, இந்தா இந்தா இப்படி உட்காரு.
ஆ பாப்பா. என்னப்பா இது என்னது?
அது தூக்குற திராசுடா. என்னடா உனக்கு இது தெரியலையாடா? என்னடா?
எடை போடுற திராசு இப்ப இப்படி இல்லாம இருக்குது.
ஆமாடா
இப்பெல்லாம் கம்ப்யூட்டர் திராசு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த காலத்துல இதை வச்சிருப்பாங்க.
விட்றா. இப்ப எங்க ஊர்ல எல்லாம் இதாண்டா இருக்கு, நம்ம ஊர்ல எல்லாம் உனக்கு தெரியலையா?
ஆமா ஆமா ஆமா.
திராசு தானப்பா அது? ரைட்டு.
எவ்வளவு
ஆரஞ்சுக்கு என்ன விலை?
ஆரஞ்சுக்கு 1 கிலோ 150 ரூபா, அரை கிலோ 100 ரூபா.
அதானப்பா 1 கிலோ 150, அரை கிலோ 100 ரூபாய். என்ன கணக்கு சொல்றீங்க?
அவங்க கிலோவுக்கு வித்தாத்தே அவங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். பேசாம எடு, எடுக்கல நம்மள எடுக்க விட்டுருவேன் போல.
சரி நான் கேட்டுக்கிறேன். நீ திம்பியா? கூட குறைய வாங்குறதுக்கு தான் கேக்குறேன். சாப்பிடுவியா?
ஏய் நான் தொட மாட்டேன்டா, நீ வேற. நான் தனக்கு அதனாலதான் பைய வெறும் பைய வச்சிருக்கேன். சோறே ஹோட்டல்ல சாப்பிடாம தான் எங்க ஆத்தா கட்டி கொடுத்துட்டு இருந்துச்சு. ஏன்டா அந்த பழத்தெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேனாடா.
சரி அப்ப எடுத்துட வேண்டியதான் தம்பி. எத்தனை பழம் இருக்கோ அப்படியே எடுத்துருவோம். இதென்ன இந்த இதுல இந்த பாத்திரத்துல கொண்டு வந்திருக்கிறியே, வண்டி இல்லையா?
வண்டி வந்தியாப்பா?
வண்டியில நாம இங்க லைன்ல தான் வரோம்.
அப்படிங்களா? சரி தம்பி, சின்ன கொஞ்சம் வயசா இருக்கியாடா, என்னடா இப்படி வேலைக்கு வந்துட்ட? படிக்க போலையா?
ம்ஹும்.
லீவ் விட்டுருக்காங்க.
லீவ் விட்டுருக்காங்களோ?
ஆமா ஆமா.
அப்படி சொல்லு.
லீவுக்கு வந்திருக்க என்னப்பா, பாக்கெட் செலவுக்கு ஆயிக்கிறோன்னு என்ன? உங்க அம்மா
ம்.
நல்ல பிள்ளையா இருக்கேன், முகம் வலுவலுன்னு வச்சிருக்கேன் பத்தியா? என் பிள்ளைங்க இப்படித்தான் இருப்பேன். ரெண்டாவது பையன் 6ஆம் கிளாஸ் படிக்கிறேன். அவன் இல்ல விளையாட போயிட்டான், சொன்னோடி கேட்காது, கிசுமு பிடிச்ச பயலா இருப்பேன்.
வீட்டுல போய் உங்க ஆத்தா கிட்ட சொல்லி சுத்தி போட சொல்லி, இவன் கண்ணு பாரு, ஆளு கண்ணு என்ன. சரி,
சரி இருப்பா, எடுத்து வச்சிருவோம்.
நீ சின்ன பையனா இருக்கேங்கிறனாலதான் இவன் எடுப்பேன். நல்லவன், எல்லா பழத்தையும் வாங்கிக்கிறேன், கவலைப்படாத. மொத்தத்தை எவ்வளவுன்னு சொல்லு, எவ்வளவுன்னு சொல்லுப்பா.
எல்லாத்தையும் எடுத்துக்கிறப்ப. என்ன நீ எடை போட்டு தானப்பா கொண்டு வந்திருப்ப? மொத்தம் எவ்வளவு ஆச்சு?
மொத்தம் ஒரு 550 ரூபா.
550 ரூபாய். கொஞ்சம் குறைச்சுக்கப்பா தம்பி. 50 ரூபா குறைச்சிட்டு 500 ரூபாய் தரவா?
549 ரூபா கொடுங்க.
என்னப்பா குறைச்சிருக்க? ஒத்த ரூபாய குறைச்சிருக்கப்ப.
சரி, வெயில்ல அலையிற, ஒரு ரூபாய்க்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காம கொடுத்து விடுப்பா. நீ என்னம்மா இப்போ நடக்கிற வியாபாரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்க.
அப்புறம் எதுக்கு இதை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? வைங்க, நான் எடுத்துக்கிறேன்.
சரி, எடை போட வேண்டாம் விடுப்பா. மொத்தத்தை எடுத்துக்கிட்டு
500 ரூபா தான் தருவேன்.
549.
என்னடா தம்பி இப்படி விடாப்பிடியா நிக்கிறிய?
வாங்கிட்டியா? காசு கொடுத்துட்டியா?
ஆட போடுற வாங்கிக்கிறது இப்ப என்ன? தட்டோட சேர்த்தா வாங்க போறேன். போடு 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 போடு, சும்மா போடுப்பா.
மொத்தத்தை தட்டோட பேசுற மட்டும் கொடுத்து விடு, குப்புற கொட்டிக்கிட்டு காசை கொடு படக்குனே.
அத குடுக்குறேன், போடுப்பா.
நான் ஆரஞ்செல்லாம் திங்கிறது இல்லப்பா, எனக்கு என்னமோ புடிச்சுக்க மாட்டேங்குது. இந்த ஊர்ல நல்லா இருக்குமா?
ம், நல்லா இருக்கும்.
இருப்பா, காசு எடுத்துட்டு வர்றேன்.
சரி காசு எடா. என்னமோ உனக்கு நீ குறுக்கனை பாத்துட்டு வந்திருக்க, நரிமுகத்துல முடிச்சுட்டு வந்திருக்க, அதனாலதான் மொத்த பழமும் வித்துருச்சு. எல்லாம் 100 ரூபாய்க்கு தானே வாங்கினேன். அவன் ஒரு இழிச்சவன், என்னைய மாதிரி ஆளுக்கெல்லாம் நீ ஏமாத்த முடியாது. வர்றேன் வர்றேன்.
இந்த தம்பி.
சரி போயிட்டு
சரி
போயிட்டு வாங்க, போயிட்டு வாப்பா.
வா. வெயில்ல அலையாத, நாளை பின்னைக்கு வா.
போறேன்.
இவன்ட்டே பழத்தை கொண்டுக்கிட்டு வா, வாங்கிடுவே அதெல்லாம்.
ஆ ஓகே.
சரி சரி, பார்த்து போப்பா.
தம்பி ரொம்ப சந்தோஷமா டாட்டா சொல்லிட்டு போற மாதிரி இருக்கு.
சரிடா, பார்த்து பழத்தெல்லாம் எடுத்து வை. நான் போறேன், இன்னும் ரெண்டு வீட்டுக்கு விருந்துக்கு சொல்லணும், சொல்லிட்டு வர்றேன். நானும் கிளம்புறேன் அப்படியே.
ஏய், என் பொண்டாட்டி ரூபா ஒரு வாய் இருந்து சாப்பிட்டு போறதை விட்டுப்புட்டு அதுக்குள்ள கிளம்பிட்ட.
இருக்கட்டுப்பா இருக்கட்டுப்பா, இன்னொரு டைம் சாப்பிட்டுக்கிறேன். நான் கிளம்புறேன். என்ன
ஐயோ, என்ன பழமே திங்க மாட்டேன்னு தானே சொன்னேன். ஒரு வாட்டி கேட்டு பார்ப்போம். சரி, திங்க மாட்டேன்னு சொல்ல, பழம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுடா, ரெண்டு பழத்தை எடுத்துக்க.
என்னடா அப்படி சொல்ற? ரொம்ப பாசக்கார. பரவாயில்லடா வைடா,
அட சாப்பிடுறா.
ரொம்ப பாசக்கார பயலா இருக்கிற. சரி இது ஒண்ணு புடிடா. நீ ஆசைப்பட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக நண்பே ஆசைப்பட்டுட்டு அதை நிறைவேற்றணும்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. சரி பார்த்து இரு, நானும் பஸ்ல போயில உன் ஆசைக்கு தக்கன தின்னுட்டு போறேன். என்னடா நிக்குமாடா? என்னடா வேட்டி நிக்க மாட்டேங்குது? இதுக்கு தாண்டா வயிறை வளர்க்க கூடாதுங்கிறது. நிக்கிதா பாரு. சரி பார்த்து போறேன். என்ன பார்த்து பத்திரமா இரு, எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லு. பாவம் எனக்குனே வாங்கியிருப்பேன் போல.
சுத்தமா பிடிக்காதுன்னுட்டு ஒரு கூட நெரிச்சு கொண்டுட்டு போறானே, அப்ப பிடிக்கும்ன்றதாக ஒரு கடையை கேட்டிருப்பானோ? இதுக்கு தாண்டா நான் ஊரை விட்டு தள்ளி இம்புட்டு தூரம் தள்ளி வந்து உட்காந்துருக்கிறேன்.
எங்க ஆத்தாவை இப்படித்தான் கொடுத்து கொடுத்து என்னை திங்க வச்சு வகுத்த வைக்க வச்சுச்சு. பாவம் இவனும் பழகுன தோசத்துக்கு பழமா வாங்கி கொடுத்துட்டான். கேரளா பழம் நல்லாத்தே இருக்குமோ? தின்னு பார்ப்போம். கழுவுறதெல்லாம் என்னத்தை கழுவிக்கிட்டு பஸ்ல போற வரைக்கும் வச்சு திங்கலாம். இவன் நினைச்சா நான் வாங்கி கொடுப்பேன்னு. நான் அந்த காலத்திலே வில்லேன்னு அவனுக்கு எங்க தெரிய போகுது.